சகோதரர்களே, இன்று 7/11/25 அன்று 10 ஆண்டுகள் முடிந்து 11வது ஆண்டில் எட்டுகிறார். பகுத்தறிவு பாசறை நடத்திக் கொண்டிருக்கின்ற அதன் ஒருங்கிணைப்பாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 84வது வட்டத்தினுடைய கிளை கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார் அண்ணன். இந்த பகுத்தறிவு பகலன் பெரியார் சொல்றாங்க, அறிவுலகாதன் அண்ணா. அந்த அதுலே ரெண்டு பசங்க பேரு பகுத்தறிவு பகலன் பையன் பேரு அறிவுலகாதன் என்ன ஏன்னு கேட்டா அவர் வந்து பெரியார் பாசல் இருந்து அவர் திமுக தான், திராவிட முன்னேற்ற கழகத்தை கலைஞர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறார். அவங்க பையனுக்கு இன்னைக்கு தமிழக முதல்வர் தான் கல்யாணம் பண்றது இல்லை. பரம்பரையா தொட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க தான். நாங்கள் காங்கிரஸ் இருந்தா கூட எங்க மேல ஒரு தனிப்பட்ட மரியாதையை வைத்து இந்த பகுத்தறிவு பாசறைக்கு வர வேண்டும், நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்ற மிகுந்த அன்போடு எங்கள் அழைத்த பேரிலே ஒவ்வொரு குறைந்தது 10 தடவை அவருக்கு அண்ணன் போன் எனக்கு டெலிகேட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவரோட அது ஃபோன் பண்றேன், ரொம்ப ஃபீல் பண்றேன் நானே. அவ்வளோ எவ்வளோ என்னோட ஒரு 15 வயசு தெரியும். என்ன அனுப்புறேன் எனக்கு தமிழ் எல்லாமே கொண்டு வராங்க. உங்க கட்சிக்கு அப்பாற்பட்டு, பகுத்தறிவு பாசறைக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் வேண்டும் என்பார் உள்ளவங்க அவர் வந்து எங்களை அழைத்திருக்காங்க. அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை திறம்பட கட்சி அந்த சொந்த செலவிலே யாரும் 10 பைசா கேட்காத முயற்சி அரசாங்கத்தை வந்து பணிபுரிந்து 35 ஆண்டு 38 ஆண்டுகள் பணிபுரிந்து அதில் வந்த வருமானத்திலே இந்த கட்சி பணிகளை எடுத்துக்கொண்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு பகுத்தறிவு பாசறை நடத்துகிறதா யாரும் நடத்த முடியும். பெரிய மாவட்டத்தார் சார்பாக முதலில் மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டு தெரிவித்துக் கொண்டு இந்த கைத்தறி பொன்னடைய முதலில் அணிவித்து, ஏன்னா நான் தான் அணிவித்து நான் முதல்ல என்ன அனுப்பிச்சிட்டேன், நான் பெரிய வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ஏன்னு கேட்டா அவர் அண்ணன் காலில் வந்து விட மாட்டாங்க, பெரும்பாலும் பெரியார் பாருங்க. நான் வந்து காலைல பெரிய ஆசீர்வாதம் தான் வேணும், வேற எதுக்காக நாங்கள் ஓடணும். ஏன்னு கேட்டா இன்றைக்கு வந்து ஒரு பாத்திரை நடத்தி அதிலே இளைஞர்கள் வர வேண்டும், அந்த பகுத்தறிவை தெரிந்து கொள்ள வேண்டும், பாசறையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு, நல்ல நோக்கத்தோடு செய்து வருகிறார். இதிலே பகுத்தறிவு பாசறையிலே பங்கு கொள்கின்ற திராவிட கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த பாராட்டு இந்த மாலை வணக்கத்தை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பின்னால் பேசுகிற பெரியவங்களா இருக்காங்க, அண்ணா வள்ளி மைந்தன் இருக்காரு, அண்ணன் பெருமாசன் இருக்காரு, மற்றும் நிர்வாகி மாற்று நிர்வாகிகள் இருக்காங்க. அதோடு நம்முடைய தம்பி குணாபாடி தொழிற்சங்கத்துடைய அமைப்பாளர் இருக்கிற விடுதலை சேர்ந்த அமைப்பு என்ன நல்லா பேசுகிற தம்பி, அதில் பதிவுபூர்வமாக பேசக்கூடிய வாய்ப்பு பெற்றவர். அது பேச நான் சின்ன ஒரு சிறுமையாக முடித்துக் கொண்டு பெரிய ஒரு வழி விட்டு நான் இந்த பேச்சு முடித்துக்கொள்ளணும். ஏன்னு கேட்டா ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறதா சாதாரண விஷயம். நிகழ்ச்சியே ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் போட்டா அதுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கு, எவ்வளவு இடைஞ்சல் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எல்லாம் வருவாங்களா வரமாட்டாங்களா, எல்லாம் கலந்து வரும். ஒரு நாளைக்கு கூடுவாங்க, இப்ப இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது கூடுவாங்க, எல்லாமே என்ன உட்பட சொல்றேன் நான். ஆனா தனி மனிதனாக இருந்து 10 ஆண்டுகள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற சாதாரண விஷயம். பெரியார், அண்ணா, கலைஞர், இன்னைக்கு தமிழக முதல்வர் தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து 4 பேரும் இன்னைக்கு திராவிட பார்க்கறது இன்னைக்கு எவ்வளவு எதிர்ப்புங்க நீங்க நாட்டுல, இந்த நாட்டுல பீகார்ல பேசுறாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார்ல பேசுறான் ஸ்டாலினை பத்தி, நல்ல முதல்வர். இன்னைக்கு எவ்வளவு சிரமம், நாடு எந்த சீரத்துல போய் இருக்கு போறது, அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா? நமக்கு தெரியாது. எவ்வளவு சிரமங்கள் நாட்டை வழிநடத்திக் கொள்வதற்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கு. அந்த எஸ்ஐஆர்ல வந்து ஒரு பல குழுர்களா இருக்காங்க, அந்த குழுர்களெல்லாம் தாண்டி நீ கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க. தொட்டு பார் என்ன செய்யற கேட்கிறார், கேள்வி பார், பேப்பர் பார், முதலமைச்சர் கேட்கிறார், தொட்டு பார். இன்னைக்கு தான் அவர் சூடா பேட்டி பேசுறது கிடையாது. அவருக்கு எவ்வளவு கோபம் இல்லாத அவங்க மேல இதுவரையும் பொறுமையா எல்லை பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அவர் ரொம்ப சோதனைப்படுத்துறாங்க. ஆனா இதுவரையும் நான் என் சர்வீஸ்லயே பார்க்கல இது மாதிரி முதலமைச்சர் நிறைய இருந்தாங்க. ஆனா அது பெக்குலியர் டைப், இந்த டைப் பெரியவங்களுக்கு தான் தெரியும். இது டைப் இவங்க சோதனைகள் வந்து பல சோதனைகள், சாதாரண சோதனைகள். இங்கிருந்து வெளி மாநிலத்துக்கு போய் பண்றாங்க அரசியல். போய் ஜீப்ல போய் ரொம்ப பெருமை, ஜீப்ல போய் பிரச்சாரம் பண்றாரு பீகார்ல. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்க காங்கிரஸ் கட்சிக்கு அப்பாற்பட்டு கூட்டணி கட்சி இந்திய கூட்டணிக்கு இருந்தா கூட தனிப்பட்ட முறையில் எனக்கு தனி ஒரு அவர் மேல எனக்கு தனி ஒரு இது பதிவு. ஏன்னு கேட்டா அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கோபாலன் வந்து வாசல் இருக்காரு. ஆனா திமுக தான் அவரு. ஒரு நாளைக்கு வந்து இங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர போறாங்க. ஒரு அதுவாக விஷயம், அந்த விஷயம் நான் பார்க்க வரல, நான் சொல்லிட்டேன் எம்எல்ஏ. ஆனா ஒரு நாளைக்கு எம்எல்ஏ கண்டிப்பா வர வைக்க போனாங்க. நான் சரி வர வைக்க வர போறேன். எம்எல்ஏ வருவாரு, பகுதி செயலர் வருவாரு, எல்லாம் மாவட்ட செயலர் சேகர் பாபு வர வைக்க போறேன். ஆமா, கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். ஏன்னு கேட்டா அவர் வந்து அவர் நினைச்சுக்கிறார், ஏதோ வரல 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 அப்புறம் நினைச்சுக்கிறாரு. அவருடைய உள்ளூர இது தெரியாது, ஒரு சிலர் உண்மையே தெரியாது. அவங்க குடும்பத்தை பத்தி அவங்க பாரம்பரியத்தை பத்தி ஒரு சிலர் தெரியாது இருக்கிறாங்க. இன்றைய வெளியே அவர் சொந்த பணத்தை போட்டு ஒரு 10 பைசா கூட ஆசைப்படாதவங்க போகிறாங்க. எங்களுக்கு தனிப்பட்ட முறை தனிப்பட்ட மரியாதை கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் சொல்றேன். நான் காங்கிரஸ்காரன், அதனால சொல்றேன். நான் திமுகவோ இல்ல திராவிட பார்ட்டிக்கு சேர்ந்தவங்க காங்கிரஸ். ஏன் கேட்டா பெரியவரே முதல்ல காங்கிரஸ் தானே வந்தாரு. முதல்ல அவர் காங்கிரஸ் தானே. போர்டு இருக்கு, சத்தியமூர்த்தி மாடல் போர்டு இருக்குங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பெரியார் இருக்கிற பேரு, இவர் ராமசாமி இருக்கிற பேரு இன்றைக்கு இருக்குது. அவர் இந்த பதவியை வைத்தவர். இன்றைக்கு நான் சொன்னால் கட்சிக்கு அப்பாற்பட்டு செய்கின்ற செயலை மேடை எவ்வளவு 100 மடங்கு பேசணும். அவ்வளவுதான். களிமண் சாதாரண பேச்சாளர் எவ்வளவு கோர்வையா கலைஞரிடத்திலிருந்தே வந்து ஒரு பேசுறாங்க, எதிரிலே பேசுறவரெல்லாம். நாங்கெல்லாம் தூசு தூசு நாங்கள் தூசு கூட ஆகல. ஒரு பேச இந்த பணி வந்து மென்மேலும் சிறக்க வேண்டும். கோபால மென்மேலும் வளர்ந்து இந்த பணியை துவங்கி இந்த கட்டிடத்தை நல்லபடியாக கட்டி இந்த கட்டிடத்திலே இனிமேல் பகுத்தறிவு பாத்திரங்களை நடத்த வேண்டும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பு இருந்த அண்ணன் அவர்களுக்கு இன்னும் பல மடங்கு வாழ்த்தி இந்த மாலை நேரத்தில் எனக்கு பேச அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் செய்கிறேன்.